இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. எவ்வளோ பெரிய வீழ்ச்சி வந்தாலும் வீறு கொண்டு எழக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புது புது விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் கற்றுக்க முடியாது, எனக்கு இது வேணாம் அப்படின்னு ஒதுங்கி போகிற ஆள் இந்த மகர ராசி அன்பர்கள் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் என்பதனால் ரொம்ப நீதி நேர்மை தவறாமல் செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற 30 நாட்களும் உங்களுடைய வருமானம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தேவையான வருமானங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆயினுமே கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சுப செலவுகளுக்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. 6ல் குரு ஜீவ நதியும் வற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே ஏழரை சனியோட பிடியில் இருந்து நிறைய கஷ்டங்களையும் நிறைய இன்னல்களையும் நீங்கள் அனுபவிச்சிருந்துருப்பீங்க. இப்போ வந்து 6ல் குரு வர்றதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையுமே இறங்கணும். உங்களுடைய முயற்சியை கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. தொழிலை விரிவுபடுத்துறது, புதிதாக தொழில் தொடங்குறது, வீடு கட்டுமான பணிகளில் ஈடுபடுறது, இதெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அப்படி உடனே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி ஒன்றும் பெரிதாக பாதிப்பு இருக்காது. இந்த தருணங்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தமும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா கிரக நிலைகள் ரொம்ப தெளிவாக சொல்லுது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் குரு வந்து 6ல் இருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே செலவு செய்யும்போது திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. கிரக அமைப்புகள் சாதகமாக இந்த காலகட்டத்தில் இல்லை. நம்ம ஏற்கும் கடன் கூட வளருமே ஒழிய மற்றபடி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலுமே அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிட்டே போகும். இது எப்பயோ செய்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வந்து நிற்கும். அதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதிலிருந்து விடுபடுறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம்தான். அதே மாதிரி புராதன ஜோதிட நூல்களில் கூட கூறியிருக்கிறாங்க, கூடிய வரையிலும் கடன் வாங்குறத ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவும் நல்லது. கடன் என்பது நாகப்பாம்பு விஷத்தை விட ரொம்ப கொடியது அப்படின்னு கூட ஜோதிட கலையில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குடும்ப நலன்கள் வந்து இதனால் பாதிக்கப்படும். சிறு விஷயத்தை கூட அதிக அலைச்சலும் அதிக உழைப்பையும் இந்த காலகட்டத்தில் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உறவுகளால் இந்த காலகட்டத்தில் பகை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய உணர்ச்சிக்கு அதிகம் வந்து மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. இதனால் ரொம்ப கோபமும் ரொம்ப மன வருத்தமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். திருமண வயதில் கூட இருக்கிறவங்க திருமண வரன் பார்த்தீங்கன்னா கூட சின்ன சின்ன தடைகள், தாமதம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப அனுகூலமற்ற நிலையில் இருக்கிறதுனால தவறான வரன்கள் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் சிந்தித்து செயல்படுங்க. வரன் அமையிற மாதிரி இருந்ததுனா கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட எல்லாமே கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வரனை அமைச்சிக்கிறது நல்லது. தீர விசாரிக்காமல் எந்த ஒரு வரனையும் இந்த காலகட்டத்தில் நிச்சயிக்க வேண்டாம். ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனமாக இருங்க, அலட்சியம் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சின்ன பிரச்சனை தானே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவீங்க. கிரகநில அமைப்புகள் பெரிய பாதிப்பை உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி கடைசி பகுதியில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருந்தாலும் கூட கடந்த சுமார் ஒரு 5 வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க. இந்த சிரமப்பட்டு வந்த காலங்கள்லாம் மாறி இந்த ஏழரை சனியோட தாக்கம் முடிந்த இந்த காலகட்டத்தில் வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் கூட ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் அதிகமாக உழைப்பை போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ராகுவும் சேர்ந்துருக்கிறதுனால, சனியோடு சேர்ந்து ராகு சேர்ந்துருக்கிறதுனால வேலை பார்க்கிற இடத்துல கொஞ்சம் பணி சுமை அதிகமாகும். முக்கிய பொறுப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே, நான் ரொம்ப நாளாக நல்ல ஒரு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கும்ப ராசியில் இணைந்துள்ள சனி பகவானும் ராகுவும் குரு பகவானும் சுப பார்வையால் பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சந்தையில் கொஞ்சம் கடுமையான போட்டிகள் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் போராடி தான் வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. லாபத்தை அவ்வளோவா நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு உங்களுடைய திறமையை முழுதாக பயன்படுத்தணும். நல்ல ஒரு பேச்சு நுணுக்கமும் பேச்சு சாமர்த்தியமும் இந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படின்னா உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சனியோடு சேர்ந்து ராகு இணைந்திருக்கிறதுனால எதிர்பாராம திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் அடிக்கடி வரும். தொழிலாகட்டும் வியாபாரத்துலேயாகவும் சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். அந்த தருணங்களை குருவோடைய பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சக கூட்டாளிக்கிட்ட பேசும்போது கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த மாத கடைசியில் பார்த்திங்கன்னா பண பற்றாக்குறை படிப்படியாக குறையும். ஒவ்வொரு விஷயத்திலுமே திட்டமிட்டு செலவு செய்யுங்க. எதிர்பார்த்த நல்ல தகவல், நல்ல வாய்ப்பு கடைசி நேரத்தில் தான் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்காக போராடி மனம் வருந்தி நிறைய உழைப்பை போட்டு அதுக்கப்புறம் தான் கடைசி நேரத்தில் தான் உங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கக்கூடிய பலன் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிக உழைப்பை போடணும். கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா தான் ஓரளவுக்கு பலன் கிடைக்கும். மற்றபடி இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கிரகநிலை அமைப்புகள் அவ்வளவு அனுகூலமற்ற நிலையில் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். கட்சியில் கூட மறைமுக எதிர்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உருவாகும். நெருங்கி பழகிய உறவுகளே சின்ன சின்ன இடர்பாடுகளை இந்த காலகட்டத்தில் கொண்டு வரும். கட்சியில் கூட மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொண்டர்கள் உங்ககிட்ட மனம் விட்டு பேச மாட்டாங்க. மூஞ்சிக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு மறைமுகமாக போய் இன்னொரு உங்களை பற்றி தவறுதலாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் யாரையுமே முழுமையாக இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம் இந்த மகர ராசி என்பர்கள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கிரக அமைப்புகள் கல்வியில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கக்கூடிய யோகத்தில் இருக்குது. படிப்பில் கொஞ்சம் கவனம் சிதறாமல் படிக்கிறது நல்லது. தேவையற்ற எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம், அதே மாதிரி மேலிடத்துலேருந்து நமக்கு ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தினமுமே ஒரு 30 நிமிடம் இறை தியானம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். மனதை அலைபாய விடாதீங்க. தியான பயிற்சி, யோகா பயிற்சி இதெல்லாம் செய்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மகர ராசி மாணவர்கள். அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையை கேட்டு ஒவ்வொரு பாடங்களையும் படிக்கிறது ரொம்பவும் நல்லது.
விவசாயிகளுக்கு வருகின்ற நாட்கள் சுப பலன்கள் கொஞ்சம் குறைந்து இருக்கிறதுனால வயலில் கொஞ்சம் கடுமையான உழைப்பு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். பழைய கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ இருக்கீங்க. கால்நடை இருக்குது அப்படின்னா அதற்காக கொஞ்சம் செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப அனுகூலமான நாட்களாக அமைந்திருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெருங்கிய உறவுகிட்ட பேசும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை திட்டமிடுவீங்க. அது எல்லாமே கரெக்டாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில் ஏழைகளுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபடுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.